Hello viewers, welcome to my channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து புன்னைக்காயல். இது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அங்கே ஒரு தோமையார் சர்ச் இருக்குது. அந்த தோமையார் சர்ச்சுக்கு ஆறு ஆறுகளை கடந்து தான் போகணும். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் வந்து இந்த அண்ணன் சொல்லுவாங்க.
இப்போ நம்ம புன்னக்காயலுக்கு வந்திருக்கோம். அதை பற்றி, அந்த கோயிலில் உள்ள வரலாறை பற்றி இந்த அண்ணன் வந்து விரிவாக சொல்லுவாங்க.
போட்டை நல்லா பிடிங்க.
என்ன சொல்லாங்கன்னு பார்ப்போம்.
பிடிச்ச ஆளை போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துருங்க.
அதுக்கு வா வந்தேன்னு பிடிக்கும்.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க,
நம்ம இந்த கோயில் வந்து கோயில் வந்து வாலிப ஒரு பொம்பளையா வந்து தூத்துக்குடி பொம்பளையால் கட்டப்பட்ட கோயில் இது.
கொஞ்சம் சவுண்டா. ஆ சரி.
அவங்க நாங்கள் புன்னக்காயலால் கட்டப்பட்டது கிடையாது. ஒரு வரலாறுலேயே ஒரு பெரிய புதுமையாக அவங்களுக்கு தரிசனமாகி அந்த தோணியில் அவங்க போட்ட எல்லாம் காப்பாற்றி ஒரு தோமையாத்தி அந்த இடத்துல ஒரு ஆலயம் கட்டு தீவுலன்னு சொல்லி அந்த இடத்த கொண்டு காட்டி அவங்க தான் கோயில் எல்லாத்தையும் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ஆ சரி சரி.
இருபது தொண்ணூற்றி மூணில் கட்டப்பட்ட கோயில் இது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கட்டப்பட்டது.
ஓ சரி சரி.
அந்த அளவுக்கு ஒரு புதுமையாக, ரொம்ப புதுமையாக நிறைய பேர் தரிசனமாகி நேர்லேயே பார்த்துருக்காங்க தோமையார் இந்த கோயிலில்.
ம் அந்த அக்கா இருக்காங்களா இங்கே? இந்த ஊரில் இல்லை.
இல்லை, இங்கே வரல, அது அவங்க தூத்துக்குடி பொம்பளை.
ஓ சரி சரி.
அவங்க தான் சந்தன கட்டையால் சிறுவத்தை செஞ்சு வச்சுருக்காங்க இதில்.
ஆ
அவ்வளோ ஒரு அற்புதம்னா என்ன இதில் இருந்தால் பேய் பிடிச்ச ஆட்களோ நோயாளிகளோ கொண்டு வச்சா ஒரு நாலு நாள் மூணு நாள்லேயே அவங்களுக்கு கிளியர் ஆயிடும்.
ம் ம்.
அவங்க தோமா வந்திருக்காங்க, ஈட்டியால் குத்துறான் வாங்குறான்னு சொல்லுவாங்க. அப்படி எங்கள் ஊர்லேயே நிறையா சுகமில்லாத ஆட்கள் நோயாளிகள் இங்கே வந்து இருப்பாங்க. அவர் இருபது நாள் சொல்லுவார், பத்து நாள் சொல்லுவார், பதிமூணு நாள், அதுக்கெல்லாம் கிளியர் ஆயிரும். அஞ்சு நாள்லேயும் கிளியர் ஆயிரும். கால் வலி, உடம்பு வலி, முதுகு வலி, அது இதுன்னு பல பிரச்சனையில வருவாங்க. குளிச்சுட்டு இந்த புதுமை இடத்துல குளிச்சுட்டு கோயிலை சுற்றி பக்தியோட வேண்டிட்டு போவாங்க, எல்லாம் கிளியர் ஆயிரும்.
சரி, அப்போ டெய்லி டெய்லி ஆட்கள் இங்கே வந்துகிட்டே இருக்காங்க.
டெய்லி வந்துக்கிட்டே இருக்கு. வந்து போட்டில் வந்து முதல் நடந்து வருவாங்க. இப்போ நடந்துலாம் வர முடியாது வெள்ளத்தினால. இப்போ போட்டில் வந்து ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
காலையில் அதே மாதிரி நடந்து வரலான்னு சொல்லுவாங்க, அப்படி வர முடியுமா?
அப்படி முன்னால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வருவாங்க நடந்து. இப்போ நடந்துலாம் வர முடியாது.
ஆ இப்போ நடக்க முடியாது.
இப்போ நடந்து வர்றதுன்னா தண்ணி எட்டாது.
ஓ சரி சரி
அந்த வெள்ளம் ஓடி ரொம்ப இடங்கள் பள்ளமும் மேடுமா ரொம்ப இதாயிட்டு அது ரொம்ப பிரபலமாக இருக்குது.
சரி.
இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்குது. என்ன இவ்வளோ ஒரு ஆறு ஆறு கடந்து வர நடந்து வரணும்.
ம்
ஆறு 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 திட்டங்கள்.
ஓ சரி சரி சரி.
அது இப்போ வெள்ளம் தண்ணி பெருகிட்டேன்னா அவங்க தண்ணியில் போயிடுவாங்கன்னு இப்போ ஊர்லேயே விளம்பரம் விட்டு அப்படி போக கூட போட்டில் தான் போகணும், போட்டில் தான் வரணும், அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
ரொம்ப விசேஷமாக இருக்குது இந்த இடம்.
ம்
நிறைய மக்கள் எல்லா இடத்துலேருந்து.
நீங்கள் அப்போ டெய்லி இங்கே வருவீங்க?
நாங்கள் டெய்லி ஒரு மூணு போட்டு வச்சுருக்கோம்.
ஓ சரி சரி.
தொழிலுக்கே போக மாட்டோம். இப்படி ஆப்பருக்கு இறக்கிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்போம்.
இது இந்த இதுக்கு வேண்டி. சரி சரி.
நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
வர்ற போன வாரமும் ஒரு ஆயிரம் ஆட்கள்கிட்ட வந்து கோயிலோட இது பண்ணி போனாங்க.
சரி.
ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
நான் இவ்வளோ நாளாக நினச்சேன் ஒரு சின்ன கோயில் ஒன்று ரெண்டு ஆட்கள் தான் வருவாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தப்பறம் தான் தெரியும் நிறைய ஊரில் உள்ளவங்க வந்துட்டு.
நிறைய இப்போ இந்த இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் நாங்கள் விட்டுட்டு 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 வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அங்கே வந்துக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப விசேஷமான இடம்.
சரி.
வந்து கேட்டு பக்தியோட அவங்க வேண்டிட்டு போனால் வீட்லேயே அவங்களுக்கு தெரியும்.
ம் நட நினைக்க நட.
இந்த தோமையார் சர்ச்சுக்கு நிறைய ஆட்கள் டெய்லி வந்துகிட்டே இருக்காங்க. அங்கே போனால் ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் எதுவுமே இருக்காது, கடைகள் எதுவுமே இருக்காது. ஆனால் ஒரு பொரி உருண்டை அஞ்சு ரூபாய் வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க. அங்கே போனால் நீங்களும் அதை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.